இந்தியாவினுடைய அத்தனை பத்திரிகைகளும் எப்படி கேரளா வயநாட்டினுடைய நிலச்சரிவு விவகாரத்தை தலைப்புச் செய்திகளாக போட்டிருக்காங்களோ அதே போல உலகத்தில் உள்ள அத்தனை பத்திரிகைகள்லையும் ஹமாஸ் இயக்கத்தின் அரசியல் பிரிவின் தலைவர் இஸ்மாயில் அப்துல் சலாம் ஹனியே அவருடைய படுகொலை தான் தலைப்புச் செய்தியில இடம்பெற்றிருக்கு. யார் இவர்? இவர் அப்படி என்ன செஞ்சிருக்காரு? இவரை கொலை செய்யறதுக்கு ஏன் இஸ்ரேல் இத்தனை முறை முயற்சி செஞ்சிருக்காங்க? ஏன் ஈரான்ல வச்சு கொலை செஞ்சாங்க? இவருடைய மரணத்திற்கு ஏன் சீனா, துருக்கி, ரஷ்யா போன்ற நாடுகள் கடுமையான எதிர்வினை ஆற்றுறாங்க? அமெரிக்கா இந்த விவகாரத்துல இஸ்ரேலை எப்படி ஆதரிக்குது? இந்தியாவினுடைய நிலைப்பாடு இதுல என்னவா இருக்கும்? இது போன்ற பல்வேறு விவகாரங்களை இந்த காணொலியில நாம பார்க்கலாம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். இது உங்கள் சாமானியனின் சமூக அக்கறை. அபு அல் அப்து அப்படின்ற புனைப்பெயர் கொண்ட இஸ்மாயில் அப்துல் சலாம் ஹனியே பாலஸ்தீனத்தோட அகதிகள் முகாமில் தான் இவர் பிறக்கிறாரு. இவருடைய பிறப்பே முகாம்ல தான் ஆரம்பிக்குது. இவர் தான் ஹமாஸ் இயக்கத்தின் அரசியல் பிரிவின் தலைவர். பொதுவாக இவரை ஒரு குறிப்பிட்ட பிரிவின் தலைவராக சொன்னாலும் பாலஸ்தீன மக்களை பொறுத்த வரைக்கும் இஸ்மாயில் ஹனி தான் ஹமாஸோட ஒட்டுமொத்த தலைவராக பரவலாக கருதப்படுறாரு. 1980ல இருந்து இவர் ஹமாஸோட முக்கிய உறுப்பினராக இருந்து வராரு. பாலஸ்தீன நாட்டினுடைய 10வது பிரதமராக 2006ஆம் ஆண்டிலே இவர் இருந்திருக்கிறாரு. ஒரு வருஷத்துக்கு அப்புறம் இவர் பதவியிலிருந்து அகற்றப்பட்டிருக்கிறாரு. 2017 இருந்து ஹமாஸின் அரசியல் பிரிவின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டு கத்தார்ல இவர் வாழ்ந்துகிட்டு வராரு. அங்க இருந்து தான் ஹமாஸினுடைய அத்தனை அரசியல் விவகாரங்களையும் இவர் உலக நாடுகளோட கம்யூனிகேட் பண்ணிட்டு இருக்காரு. அமெரிக்கா வெளியுறவுத்துறை மூலமாக இவரை 2018 பயங்கரவாதியாகவே அறிவிச்சிருக்கிறாங்க. சரி, இவரை எப்படி கொலை செய்தார்கள் அப்படின்ற விவகாரம் பார்த்தீங்கன்னா, ஈரான் நாட்டுடைய பழைய அதிபர் சமீபத்தில் ஒரு ஹெலிகாப்டர் விபத்துல மரணமடைந்த செய்தி நம்ம எல்லாருக்கும் தெரியும். புதிய அதிபராக செவ்வாய்க்கிழமை ஈரான்ல புதிய அதிபர் பதவி ஏற்கிறாரு. அந்த விழாவில் பங்கேற்பதற்காக இவர் ஈரானுக்கு போயிருக்காரு. ஈரானுக்கு போனவர் பதவியேற்பு விழா முடிந்ததுக்கு அப்புறம் அங்க இருக்கக்கூடிய ஒரு இல்லத்துல தங்கி இருந்திருக்கிறாரு. அந்த இல்லத்தின் மீது இருந்தப்ப அங்கு நடத்தப்பட்ட ஒரு தாக்குதல்ல அவர் உயிரிழந்திருக்கிறாரு. இதுதான் மேலாப்புல பத்திரிகைகள்ல வந்த ஒரு செய்தி. ஹமாஸ் இந்த விஷயத்தை அவங்க தரப்புல இருந்து எப்படி சொல்றாங்கன்னா, பாலஸ்தீனிய மக்களுக்கும் அரபு மற்றும் இஸ்லாமிய தேசத்திற்கும் உலகின் அனைத்து சுதந்திர மக்களுக்கும் ஹமாஸ் இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறது. ஹனியேவின் படுகொலைக்கு தங்கள் குழு பதிலடி கொடுக்கும் என்று ஹமாஸின் மூத்த அதிகாரி ஓப்பனாகவே சொல்றாரு. அது போக இந்த கோழைத்தனமான செயலுக்கு நிச்சயம் தண்டனை கிடைக்கும் அப்படின்னு மூசா அபு மர்சு கூறியுள்ளதாக ஹமாஸ் நடத்தும் அல் அக்ஸா தொலைக்காட்சி இந்த விவகாரத்தை தெரியப்படுத்துறாங்க. ஒரு பக்கம் ஹமாஸ் இப்படி கருத்து தெரிவிக்க, இன்னொரு பக்கம் பாலஸ்தீனத்தினுடைய தற்போதைய அதிபர் அவர் ஹமாஸ் பயன்படுத்திய அதே வார்த்தை பதத்தை பயன்படுத்துறாரு. ஹனியே கொல்லப்பட்டது ஒரு கோழைத்தனமான செயல், இது ஒரு அபாயகரமான முன்னேற்றம் அப்படின்னு பாலஸ்தீன அதிபர் மஹமூத் அப்பாஸ் கருத்து தெரிவிக்கிறார். அவர் அரசு ஊடகமான வஃபாவில் வெளியான அறிக்கையில் என்ன சொல்லிக்காருன்னா, பாலஸ்தீனர்கள் அனைவரும் இஸ்ரேலின் ஆக்கிரமிப்பை எதிர்கொள்ள ஒன்றிணைந்து பொறுமையாக திடமாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி தன்னுடைய கண்டனத்தை பாலஸ்தீனமும் பதிவு செய்யறாங்க. சரி, இப்போ அவரை எப்படி எக்ஸாக்டா கொல்லப்பட்டிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவரு ஈரான்ல ஒரு வீட்டில் தங்கி இருக்கிறாங்க. அந்த தகவல், இந்த சம்பவத்தை இஸ்ரேல் தான் உறுதியாக செய்கிறாங்க அப்படின்னா இஸ்ரேலுடைய உளவு அமைப்பான மொசாட் கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த குறிப்பிட்ட வீட்டின் மேல எக்ஸாக்டா ஒரு ராக்கெட் தாக்குதலை நடத்தி அந்த தாக்குதல் மூலமாக அவர் கொல்லப்பட்டிருக்காரு. இந்த ஹனியே வந்து பார்த்தீங்கன்னா அவர் கொல்லப்படுவதற்கான முயற்சி இது முதல் தடவை கிடையாது. இதற்கு முன்பே அவரை கொலை செய்வதற்கான பல்வேறு முயற்சிகள் நடைபெற்றிருக்கு. பொதுவாக இஸ்ரேல் தங்கள் நாட்டை விட்டு வெளியே வந்து பாலஸ்தீனம் அந்த நாட்டில் மேலே தாக்குதல் நடத்துறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அதை தாண்டி மற்ற நாடுகளில் தாக்குதல் நடத்தணும் அப்படின்றத வெளியே பொது வெளியில சொல்ல மாட்டாங்க. குறிப்பாக அவங்க ஈரான்ல ஒரு சம்பவத்தை இதுக்கு முன்னாடி பண்ணியிருக்காங்க. எப்பனா ஏப்ரல் 19ஆம் தேதி இதுக்கு முன்னாடி ஈரான்ல உள்ள அணுசக்தி நிலையத்தை சுற்றி வான் பாதுகாப்பு அமைப்பை குறிவைத்து ஒரு தாக்குதல் நடத்தினாங்க. அதை எப்படி பண்ணியிருக்காங்கன்னா, ஈரானுடைய எல்லைக்குள்ள வராம அதனுடைய எல்லைக்கு வெளியில இருந்து விமானத்திலிருந்து அந்த ஏவுகணைகளை அனுப்பி தாக்குதலை நடத்துறத அவங்க ஒரு திட்டமாவே வச்சிருந்தாங்க. அதே முறையில தான் ஈரானுடைய வான் எல்லைக்குள்ள நுழையாம ஈரானுக்கு வெளியில விமானத்துல இருந்து அந்த குறிப்பிட்ட வீட்டின் மீது ஏவுகணையை தாக்கி அவர் கொல்லப்பட்டிருக்கலாம். இதுதான் அவங்க வந்து ரெகுலராகவே யூஸ் பண்ற ஒரு ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு சொல்லி எல்லா பத்திரிகைகளும் சொல்றாங்க. சாதாரணமாக வந்து எங்கேயாவது போய் உழுவுற ஏவுகணையை நம்ம மிசைல்னு சொல்லுவோம். அது எக்ஸாக்டா ஒரு ஸ்பாட்ல போய் உழுவாது. ஒரு இங்கேருந்து தூக்கி போட்டா நம்ம எப்படி ஒரு கல்லை தூக்கி போடுறோமோ, ஒரு பந்தை தூக்கி போடுறோமோ, அந்த பக்கம் தூக்கி போடணும்னு போடுறோமோ, அந்த மாதிரி பயன்படுத்தக்கூடிய விஷயங்கள் இருக்கு. இதை தான் ஹமாஸ் போன்ற அமைப்புகள் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்துறப்ப அவங்க தூக்கி போடுவாங்க. அது போய் அங்கே ஏதாவது ஒரு பக்கத்தில் விழுவும். ஆள் அங்கே இருக்கிறாங்களோ, ரோடோ வீடோ அதெல்லாம் தெரியாது, அந்த பக்கம் போய் விழுவும். ஆனால் இஸ்ரேல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரொஃபஷனல், அவங்களுடைய ராணுவ கட்டமைப்பு வேற மாதிரி, ரொம்ப டெக்னிக்கலான ஒரு ராணுவ கட்டமைப்பு கொண்ட நாடு இல்லைங்களா. அவங்க என்ன பண்றாங்கன்னா கைடட் மிசைல், அதாவது எப்படின்னா ஒரு மிசைலை நீங்க இங்கிருந்து தூக்கி போட்டீங்கன்னா ஜிபிஎஸ் வந்து எக்ஸாக்டா அது போய் எங்க விழுவணும் அப்படின்றத ட்ராக் பண்ணி வழிகாட்டி அந்த ஸ்பாட்ல எக்ஸாக்டா போய் அடிக்கிறது தான் கைடட் மிசைல். அந்த மிசைலை தான் இவங்க இந்த விஷயத்துல யூஸ் பண்ணியிருக்காங்க. எக்ஸாக்டா அந்த சம்பவம் எத்தனை மணிக்கு நடந்திருக்குன்னா, நம்ம அதிகாலையில் ஒரு 2 மணி அளவில், அதாவது யாரை நம்ம அவங்க குறி வச்சிருக்காங்களோ அவர் வந்து வீட்டில் இருக்கணும். அவர் எப்போ வீட்டில் இருப்பார்? மிட் நைட் 2 மணி அந்த டயத்தில் குறி வச்சு இந்த தாக்குதலை நடத்தி அந்த தாக்குதலில் அவங்க வெற்றியும் பெற்றிருக்காங்க. இதற்கு முன்பும் ஹமாஸ் இஸ்ரேல் மேல ஒரு பயங்கரமான தாக்குதல் நடத்தினாங்க. ஒரே நேரத்தில் 5000க்கும் மேற்பட்ட ஏவுகணைகளை அனுப்பி அக்டோபர் 7ஆம் தேதி இந்த தாக்குதலில் இஸ்ரேலில் ஒரு 1200 பேர் கொல்லப்பட்டிருக்காங்க. பணைய கைதிகளாக சில பேரை ஹமாஸ் பிடிச்சிட்டும் போயிருந்தாங்க. அதை தொடர்ந்து அந்த பணைய கைதிகளை மீட்பதற்கான பேச்சுவார்த்தை, அதற்கான ராணுவ நடவடிக்கைன்னு கிட்டத்தட்ட அதில் இது வரைக்கும் ஒரு 40,000 பேர் கிட்ட இறந்தே போயிட்டாங்க இல்லையா. இந்த விவகாரத்தில் இஸ்ரேல் நடத்ததில் ஹமாஸுடைய மற்ற தலைவர்கள் இதற்கு முன்பே கொல்லப்பட்டிருக்காங்க நிறைய பேர். துணை அரசியல் தலைவர் சலே அல் அரூரி மற்றும் ஹமாஸோட ராணுவ பிரிவு தலைவர் மர்ஹான் இசா ஆகியோர்லாம் ஏற்கனவே செத்து போயிருக்காங்க. இது போக இந்த இஸ்மாயில் ஹனின் இருக்கார்ல, இந்த பர்சனோட 3 மகன்கள் மற்றும் அவரோட 4 பேர குழந்தைகள்னு மொத்தம் 7 பேர் ஏப்ரல் மாதமே காசாவில் இஸ்ரேல் நடத்திய விமான தாக்குதலில் கொல்லப்பட்டிருக்காங்க. அந்த மனிதன் இறப்பதற்கு முன்பே அந்த மனிதன் பாதி இறந்து விட்டதற்கு தான் சமம் இது. 3 மகன்களும் இறந்து போயிட்டாங்க, 4 பேர குழந்தைகளும் ஆல்ரெடி இறந்து போயிட்டாங்க. இவர் தான் கடைசி டார்கெட்டா இருந்திருப்பார் போல அவர் குடும்பத்தில், அவரும் இப்ப இறந்து போயிட்டாரு. இந்த விவகாரம் மேற்குலக நாடுகளால் எப்படி பார்க்கப்படுது, ஆசிய நாடுகளால் எப்படி பார்க்கப்படுது அப்படின்ற விஷயத்துல இந்த விவகாரத்திற்கு ஹனியே கொலை குறித்து ரஷ்யா வந்து அதனுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம் மூலமா ஒரு மெசேஜை சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது ஏற்றுக்கொள்ளவே முடியாத ஒரு அரசியல் கொலை அப்படின்னு தன்னுடைய எதிர்ப்பை கண்டனத்தை தெரிவிச்சிருக்காங்க. மேலும் அந்த நாட்டோட வெளியுறவுத்துறை அமைச்சர் என்ன சொல்றாருன்னா, இந்த கொலை மேலும் அந்த ஏரியாவில் பதட்டத்தை தான் உருவாக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. துருக்கியினுடைய வெளியுறவுத்துறை என்ன சொல்லுதுன்னா, தெஹ்ரான்ல நடைபெற்ற இந்த செயல் வெட்கக்கேடான ஒரு கொலை இது அப்படின்னு சொல்லி ஓப்பனாவே ராய்டர்ஸ் செய்தி முகமையிடம் இந்த மெசேஜ் வெளியே வந்திருக்கு. காசாவில் நிலவி வரும் போரை பிராந்திய அளவுல, அதாவது அந்த பகுதிக்கு வெளியிலையும் இந்த போரை வந்து டெவலப் பண்றதுக்கு தான் இந்த விஷயத்தை இஸ்ரேல் பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு டோனோட துருக்கியும் தன்னுடைய கண்டனத்தை பதிவு செஞ்சிருக்காங்க. இப்ப இந்த விவகாரங்கள் மூலமா மத்திய கிழக்குல வந்து போர் சூழல் ஏற்படுமா? ஏன்னா ஈரான்ல வைத்து ஹமாஸினுடைய தலைவரை கொலை செஞ்சிருக்காங்க. ஸோ ஈரான் சும்மா இருக்காது. ஈரான் தன்னுடைய நாட்டில் வந்து இது மாதிரி கொலைகளை வந்து தொடர்ந்து வந்து இஸ்ரேல் நிகழ்த்துவதாகவும், 2021 ஈரானுடைய அணு ஆராய்ச்சியாளர் மோஹ்சன் பக்ரிசாதே கொல்லப்பட்டதாகவும், அவர் ரிமோட்டால கட்டுப்படுத்தப்படும் ஆயுதம் மூலம் கொல்லப்பட்டதாகவும், 2022 ஈரான் புரட்சிப்படை தளபதி கர்னல் ஷையத் கோடாய் தெஹ்ரான்ல கொல்லப்பட்டது போன்ற முக்கிய நிகழ்வுகள் ஏற்கனவே நடந்திருக்கு. இது ஒன்றும் ஈரான்ல இஸ்ரேல் நடத்தக்கூடிய முதல் கொலை கிடையாது. ஸோ இந்த விவகாரத்தை நான் இந்த முறை சீரியஸாக தான் எடுத்துக்க போறோம், இதற்கு நாங்கள் தக்க பதிலடி கொடுத்தே தீர்வோம் அப்படின்னு சொல்லி ஈரான் ஒரு பக்கம் தன்னுடைய கண்டனத்தையும் பதிவு செஞ்சுட்டு இருக்காங்க. ஸோ பாலஸ்தீனத்துக்கும் இஸ்ரேலுக்குமான போர் முடிவுக்கு வரும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கப்படக்கூடிய சூழல்ல இது போன்று நடக்கக்கூடிய ஒவ்வொரு விவகாரமும் அந்த போரை மென்மேலும் அது பிராந்திய அளவில் வளர்த்து ஈரான், இஸ்ரேல், இஸ்ரேல் லெபனான், இடையில துருக்கி இப்படின்னு பல்வேறு நாடுகள் உள்ள வந்து இது எங்க ஒரு மூன்றாவது உலக போருக்கு போயிருமோன்ற அச்சம் தான் நமக்குள்ள தொடர்ந்து நிலவிக்கிட்டே இருக்கு. பாலஸ்தீனம், இஸ்ரேல் இந்த இரண்டு நாடுகளுக்கும் இடையேயான போர் நிச்சயமாக உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும். அங்கு வாழக்கூடிய மக்கள் அமைதியாக மீண்டும் வாழ வேண்டும் அப்படின்றது தான் உலகில் உள்ள அமைதியை விரும்பக்கூடிய எல்லா தரப்பு மக்களின் எண்ணமுமாக இருக்கும். நம்மளுடைய எண்ணமும் அதாக தான் இருக்கும். தொடர்ந்து இணைந்திருங்க. இந்த விவகாரத்தில் நாங்கள் தொடர்ந்து மேலும் வேறு அப்டேட்டுகளை தந்துக்கிட்டே இருக்கோம். நன்றி.